யோ, எவ்வளவு நேரம் நாயா கண்ணை கட்டி கூட்டிட்டு போவ?
ஏன்டா அவுக்குற?
கண்ணு அரிக்குதுடா.
அரிக்கிற இடத்தை காட்டு, சொரிஞ்சு விடுறேன்.
இங்க
அடே, போற இடம் தெரியக்கூடாது அப்படிங்கறக்காக உங்களை கண்ணை கட்டி கூட்டிட்டு போறேன்.
வாடா.
ஆமா, எங்க கண்ணை மட்டும் தானே கட்டி இருக்க, டிரைவர் கண்ணை கட்டலையே.
அவருக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது. சும்மா தமாசு சொன்னப்பா.
ஏப்பா ஒரு சிகரெட் இருக்கா?
கண்ணை கட்டிட்டு சிகரெட் பிடிக்க கூடாது.
அப்படியா?
என்னங்கடா அது? கண்ணை கட்டி இருக்க, மெதுவா கூட்டிட்டு போயா.
உங்களை ஏன் கூப்பிட்டேன்னு தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
சோ அவர் சொல்ல மாட்டார். வேலை பத்தி எங்க கேட்டானுங்க? ஆளை பார்த்தோன்னு அட்வான்ஸ் கேட்டானுங்க, கொடுத்த அதை வாங்கிட்டு ஆட்டம் போட்டானுங்க.
லுக் here, இப்ப நான் உங்ககிட்ட ஒப்படைக்க போற வேலை ரொம்ப முக்கியமானது. இத நீங்க திறமையா செஞ்சிட்டா உங்களை எங்கேயோ வைப்பேன்.
நீங்க எங்கேயோ போயிருவீங்க.
யோ போறது இருக்கட்டுமையா.
ஏன் அடிக்கிற?
முதல்ல வேலையை சொல்லியா.
சொல்றது இருக்கட்டும்.
எல்லாரும் அந்த டிவியை பாருங்க.
இதுதான் ஜெனரல் பிரபாகர் வீடு. ஏகப்பட்ட கட்டுக்காவல். இவர்தான் பிரபாகர். கூட இருப்பது அவருக்கு அடுத்தபடியாக உள்ளவர் விஜயகுமார். பிரபாகரின் ஒரே மகள் உமா. உமாவோட நிற்பவள் அவளை பாத்துக்கிற மிஸ் ராதா. நீங்க பிரபாகரை கொல்லணும்.
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் திட்ட அம்பலம். அப்புறம் நீங்க
டேய், நம்ம பேசாம நம்ம ரூட்லயே போயிடுவோம்.
அதுவும் கஷ்டம். உங்களை கூட்டிட்டு வந்து விஷயத்த சொல்லிட்டோம். ரகசியம் தெரிஞ்ச உங்களை வெளியே விட்டுருவோமா? அப்படியே போனால் நீங்க போக மாட்டீங்க, உங்க பணம் தான் போகும்.
ஓ சுமாரியா, எவ்வளவு பெரிய விஷயம் சார். நாங்க தனியா தங்கி திட்டம் போடுறதுக்கு வசதியா ஒரு இடம் தேவை. அப்பதான்
மண்டை பிச்சுக்குவியா?
ஓகே,
காரியத்தை முடிக்கிற வரைக்கும் முகம் சுளிக்காம நாங்க கேட்கிறப்பெல்லாம் பணமும் வசதியும் செஞ்சு தரணும். சம்மதமா?
டன்.
விசில் வேற.
ராக்கப்பா, டீல் ஓவர். நீ இவங்க கூடவே இரு. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடு.
வாங்க வாங்கடா.
ம் ம் மரியாதை.
ஏ என்னங்கடா? ஓ மரியாதையா? வாங்கங்க.
அப்ப போலாம்.
ஐ வாங்கங்க.
பாத்தீங்களா, இதுதான் நீங்க தங்க போற வீடு. பெரிய பங்களா, அரண்மனை மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பங்களாவை எல்லாம் நீங்க ரோட்ல போறப்ப வேடிக்கை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு தங்க போறீங்க. இங்க எல்லா வசதியும் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய கிரிக்கெட் வீரர் பந்து போடுறாரு. டேய், கேட்க வேண்டியதை கேளுங்க. திங்கிற ஐட்டத்தை எல்லாம் அப்படியே கொண்டு வந்து தள்ளுறேன். எவனோ இடிச்ச வாயம் குடுக்கறா, வலுத்த வாயம் திங்கலாம்னு மட்டும் மனக்கோட்டை கட்டாதீங்க. அப்படி கட்டினீங்க உங்க கோட்டையெல்லாம் தூள்.
ராஜா பையன் என்னடா பணத்தாலே மிரட்டுறான், டேஞ்சர்ல மாட்டிக்கிட்டோமா?
நான் பாத்துக்கிறேன். டேய் சாத்தா,
அசல் பொறுக்கிங்கிறத காட்டுறிய.
ஏய் வா.
ஏன்?
ஏய், எங்க திறமைய பார்த்தா நான் கூட்டிட்டு வந்தேன், ஏன் பொறுமையை சோதிக்கிறேன்?
ஆமா, ஏன் என்ன
ஏய் தீனி எங்கடா?
திங்கிறது? அப்புறம் திட்டம் திட்டம்.
திட்டம் ரெடி.
அப்ப தீட்டுங்க.
டேய் போண்டாவாயா, அது ஒண்ணும் பெருசா இல்ல, ஒரு 10-15 ஐட்டம் அசைவம், அவனுக்கு ஒரு ஆஃப்.
போடா, எனக்கு வேணும்.
என்ன அண்ணன் கோவிச்சுக்கிறாரு?
சரி போனா போட்டும், ஒரு ஃபுல் ஜானி வாக்கர். 24 மணி நேரத்துல திட்டம் ரெடி. அப்புறம் ஜெனரல் அவுட்.
டாடி.
என்னம்மா? Yes, speaking. என்ன அப்படியா? I'll be there right now. Okay.
சுடுறா சுடுறா சுடு, ஷூட் ஷூட். ராஜா
தண்ணி சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன?
டேய் போண்டாவாயா, குட்டி சாத்தான், ஏன்டா தண்ணி ஊத்துன?
ஏய், இது என்ன பங்களாவா இல்ல பண்டார சன்னதி மடமா? பட்ட பகல்ல தூங்குறீங்களடா பரதேசி பசங்களா?
நான் போறேன்.
ஏன்பா போற?
மரியாதை மரியாதை.
சரிங்க சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்?
எங்க ரெண்டு பேருக்கும் சூடா ரெண்டு சிங்கிள் டீ கொண்ட.
உள்ள சூடா தோசை கல் இருக்கு, எடுத்துட்டு வந்து மூஞ்சில வச்சு அமுக்கி போடுவேன்.
இப்ப என்ன வேலை செஞ்சிருச்சேன்னு டீ கேக்குற?
ஏய், திட்டம் ஜெனரல் வேணுமா வேண்டாமா?
திட்டமாடா தீட்டுறீங்க, திட்டம் எல்லாம் கொட்ட அடிக்கிறீங்க. என் தலை எடுத்து கொண்டு வர்றேன்.
வேண்டாவாய. டேய் டேய் சோமு, ஏன்டா பேய் அறிஞ்ச மாதிரி இருக்க?
டேய் ராஜா, ஒரு பயங்கரமான கணா கண்டேன்.
டேய், நான் அதை விட பயங்கரமா நான் கணா கண்டேன்டா.
இல்ல நான் சொல்லிடுறேன்.
டேய் டேய் நான் சொல்லிடுறேன்டா.
இல்ல ப்ளீஸ் நான் சொல்லிடுறேன்.
சரி சொல்லி தொலை.
என்னன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஜெனரல்ல போய் அடிக்கிறோம். ஆனா அவரு நம்மள அப்பளம் சுடுற மாதிரி சுட்டுறாரா.
டேய், இதே மாதிரி தான்டா நானும் கணா கண்டேன். ஆனா எண்டுல ஒரு பெரிய திருப்பம்.
என்ன திருப்பம்?
ஜெனரல் சுட்டது என்ன, செத்ததே நீ.
இந்த ஜெனரல் வேணாம், இந்த குழந்தை வேணாம், எனக்கு இந்த சாவு வேணாம். அளவிடு அளவிடு.
சோமு, சோமு, டேய் டேய்.
வணக்கம்.
அப்படியே உள்ள வந்துட்டு போங்க.
என்ன சொல்றீங்க?
தமிழ்ல தான் சொல்றேன், உள்ள வாங்கன்னு. பசங்க எல்லாம் வெயில நடந்து வந்தது ரொம்ப டயர்டா இருப்பாங்க. அதனால உள்ள வந்து தாகசாந்தி பண்ணிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறமா போனீங்கன்னா நல்லாவே குளிக்கலாம் உண்டிய.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க,
வாங்க தம்பி, அதை நிறுத்தி வீடு இடிஞ்சிரும். வாங்க வாங்க வாங்க, வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அதான் வலது கால். வாங்க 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 வாங்க, குழந்தைகளா எல்லாம் சாப்பிடுங்க, தில்லுங்க தில்லுங்க. ராக்கப்பா ராக்கப்பா,
யார் யா நீ? என் பேரை எப்படி ராகப்பான்னு கூப்பிடுற? நெத்தி அடிச்ச மாதிரி தெலுங்கு பட வில்லன் மாதிரி இருக்கிற உனக்கு யாரையா வேணும்?
மருமவன் ராஜாவ மாமா சோமு கூப்பிடுறான்னு சொல்லு.
ஓ மாமா நீங்களா? என்ன மாமா இது, ஆண்டிங்க கல்யாணத்துல அனாதைக்கு பூந்த மாதிரி தாடியோட பூந்துட்டீங்க. கூட்டி வரட்டுமா?
பாபா பா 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 பாபா, நான் உங்க அப்பா மாதிரி. எனக்கு ஒரே மகன், அவளுக்கு ஒரே புருஷன். 5 வருஷமா குழந்தை இல்ல. ஏறாத டாக்டர் வீடு இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல, கும்பிடாத சாமி இல்ல, சுத்தாத மரம் இல்ல.
ஏன் அழுவுறீங்க?
நேரமாக இடம் இல்லைன்னு பாக்குறான். அதனாலதான் ஒன்ன இங்க கூட்டியாந்த.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
தப்பா எடுத்துக்காத, வேற இடத்துல பார்த்திருக்கோம்.
மாமா கூப்பிட்டீங்களாமே, வேலைக்கார சொன்னா.
யாரா வேலைக்காரன்?
யாரும் பேசக்கூடாது, ஷூட் பண்ணிடுவேன் ஜாக்கிரதை. நீங்க தான் பாப்பா.
பொம்பளை தொடுறா, பொம்பளை தொடுறா. நீங்க தொட்டுக்குங்க.
இதான் என் மவன். அழகா இருக்குன்னு பாக்குறீங்களா? அவங்க அம்மா ஜாட. இது என் மருமவன் ராஜா.
வணக்கம்.
தள்ளி நில்லு, நீ தனியா ஆவர்த்தனம்.
அப்ப நானு
பாவம், உங்களுக்கு குழந்தை இல்ல, வாரிசு இல்லாம ஏங்குறீங்க. இதுங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, ஆதரிக்க ஆள் இல்லாம அன்புக்காக ஏங்குதுங்க.
அதாம்மா கடவுளோட திருவிளையாடல்.
இந்த குழந்தைங்க இல்ல, ஏதாவது ஒரே ஒரு குழந்தைய நாங்க தத்தெடுத்துக்கலாமா?
உங்களை மாதிரி பிள்ளை இல்லாதவங்க ஒவ்வொருத்தரும் இப்படி நினைச்சா நம்ம நாட்டுல அனாதை குழந்தைங்களே இருக்காது.
என்ன தத்துவம், என்ன தத்துவம் மேடம்? நாங்க இந்த குழந்தையே தத்தெடுத்துக்கிறோம்.
இவ பேர் ரமா, ரொம்ப நல்ல பொண்ணு. சார், நீங்க விடுதிக்கு வந்து முறைப்படி எழுதி கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க.
டேய் வேலைக்காரா.
யாரா மாமா?
ராக்கப்பா, இங்க வா.
என்ன மாமா?
அந்த அம்மா கையில 25,000 ரூபாய் கொடு. அனாதை விடுதிக்கு கொடுத்ததா அக்கவுண்ட்ஸ்ல எழுதிக்க. என்னடா 25,000 ரூபாய் வேலைக்காரன் கொடுக்கறானேன்னு அதிசயமா பாக்குறீங்களா? எங்களுக்கு வேலைக்காரன் அவ்வளவு நம்பிக்கை. அதான் கொடுத்த ஜெனரல் குழந்தை
ஐயோ, இந்த ஒரு வார்த்தையை வச்சே கொல்றானே.
கொடு.
பணம் பணம்.
மாப்பிள அங்க அல்பம்.
ரொம்ப thanks.
நாளைக்கு மாப்பிள்ளையும் என் பொண்ணையும் உங்க வீட்டுக்கு, உங்க விடுதிக்கு அழைச்சி வைக்கிற.
சரிங்க,
போயிட்டு வரீங்களா? என்னங்கடா இது,
அம்மா நீங்க போயிட்டு வாங்க.
போயிட்டு வரீங்களா?
அப்ப நீங்க போயிட்டு வர்றீங்களா?
நான் போயிட்டு வரேன் அன்பு சகோதரர்களே.
போச்சுடா.
ஐயோ,
ஜெனரலோட குழந்தை உங்ககிட்ட எப்படி?
அது ஜெனரலோட குழந்தை இல்ல, ஒரே உருவ ஒற்றுமை இருக்கிற ஒரு அனாதை குழந்தை.
இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஜெனரலோட குழந்தைய கடத்திட்டு இந்த குழந்தைய அங்க மாத்த போறோம்.
அந்த குழந்தைய வச்சுதான் ஜெனரலை க்ளோஸ் பண்ண போறோம்.
அப்போ நீங்க க்ளோஸ் பண்ண மாட்டீங்க. அட்வான்ஸ் எதுக்குடா வாங்குனீங்க? நான் குழந்தைக்கே கொடுத்துருப்பேனே. டேய், அந்த இடத்தை யாருமே நெருங்க முடியாது.
ஏய், எங்களால நெருங்க முடியாதது நெருப்பு ஒண்ணுதான்.
நெருப்ப கூட அணைச்சிடலாம். ஆனா அந்த குழந்தைக்கு எப்பவுமே பாதுகாப்பா இருக்காளே ராதா, அவளை நீங்க அணைக்கவும் முடியாது, ஏமாத்தவும் முடியாது.
முடியும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா தரேன். ராதாவுக்கு வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் லீவு. அந்த ஒரு நாள் அவ ஜெனரலோட குழந்தையை விட்டுட்டு தன்னுடைய கிராமத்துக்கு போவா.
ஏன்பா?
இது ஒண்ணு போதாது.